Bigg Boss season 8 இன்னைக்கு தாங்க ஆரம்பமாயிருக்கு. நிஜமா சொல்லணும், அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு மோதல் நடந்திருக்கு மஞ்சரி விசஸ் சௌந்தர்யா கிடையே. அடுத்ததா பாத்தீங்கன்னா 3 பேர் பொம்மையை எடுத்துட்டு என் பொம்மை போனதான் நான் வைப்பேன், என் பொண்ணை பொம்மை தான் வைப்பேன்ற மாதிரி மாத்தி மாத்தி அங்க ஒரு டிபேட் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு சம்பவம் இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்க்கலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்குல்ல, அதை பார்த்து லைக் போட்டுருங்க மக்களே. அந்த லைக் போட்டால் தான் பல பேருக்கு வீடியோ போய் சேரும், பல பேருக்கு ரெக்கமெண்டேஷனில் காட்டணும். தயவு செய்து லைக் போட்டுருங்க அப்படின்றத கேட்டுக்கொள்கிறேன். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா மூணாவது ரவுண்டு, ஓகே, மூணாவது ரவுண்டு ஸ்டார்ட் பண்ணும்போது பிக் பாஸ் வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சிட்டார். என்ன ட்விஸ்ட்னா, அந்த பால் பிட்டு இருக்கு இல்லையா, பாலுக்குள்ளதான் பொம்மையை ஒளிச்சு வைக்கணுன்ற மாதிரி இருந்தது. போன ரவுண்ட்லாம் நீங்களே எடுத்துட்டு போய் உங்க பொம்மையை ஒளிக்க வச்சிடலாம் அப்படின்றதான். இந்த ரவுண்டு பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாருன்னா, பால் பிட்டுக்கு மேல பொம்மையை போட்டுருங்கன்ட்டு. ஏன்னா ஃபர்ஸ்ட் அந்த ஒரு ரவுண்டு கேன்சல் பண்ணாரு, அப்பதான் சண்டையா போச்சு. அடுத்த 2 ரவுண்டும் வந்து சைலண்டா ஓடுறது வைக்கிறது ஓடுறது வைக்கிறதுன்ற மாதிரி இருந்ததுல. ஸோ பிக் பாஸ் எதிர்பார்க்கறது என்ன, கான்ட்ரவர்சி, கேமை வேற மாதிரி எடுத்துட்டு போனோன்றதான் பாயிண்ட். மூணாவது ரவுண்டு பொம்மையை எல்லாம் மேல போட்ட உடனே இங்க என்ன நடக்குதுன்னா, மஞ்சரி அவர்கள் போயிட்டு ஜாக்லினோட பொம்மையும் ஆனந்தியோட பொம்மையும் ஹோல்டு பண்ணிட்டு தேடுறாங்க மஞ்சரியோட பொம்மையை. ஸோ ஆக்சுவலா அட் டைம்ல 2 பொம்மையும் ஹோல்டு பண்ணக்கூடாது, அதுவே தப்பு. ஒரு பொம்மை தான் ஹோல்டு பண்ணோம். அவங்க அந்த பிட்டுக்குள்ளேயே 2 பொம்மையை ஹோல்டு பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்க, அன்ஷிதா போய் மஞ்சரியோட பொம்மையை எடுத்து வச்சிருக்காங்க. ஜாக்லின் தீபக்கோட பொம்மையை வச்சிட்டு இருக்காங்க. ஜாக்லின் வந்து மஞ்சரி கிட்ட பொம்மையை குடிடி குடிடி குடிடின்ற மாதிரி கேட்கறாங்க. மஞ்சரி பொம்மை தர மாதிரி இல்ல, என் பொம்மை யார் வச்சிருக்கா, என் பொம்மை யார் வச்சிருக்காங்கன்னு போது அன்ஷிதா சைலண்டா அதை ரிவீலே பண்ணல. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன பண்ணிட்டாங்க, ஸோ பவித்ரா வந்து ஆனந்தியோட பொம்மை, ஸோ மஞ்சரி கையில இருக்கிற ஆனந்தியோட பொம்மையை எடுத்துட்டு போறாங்க. ஜாக்லின் அதை புடுங்காம வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டாங்க. 3 பேரோட பொம்மை கையில இருக்கு. ஜாக்லின் கிட்ட தீபக்கோட பொம்மை, யாருக்கிட்ட மஞ்சரி கிட்ட வந்து ஜாக்லினோட பொம்மை, அன்ஷிதா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரியோட பொம்மை. இதுல வந்து ஜாக்லின் கையில தீபக் அவர் வெஸ்டாரு. பட் இருந்தாலும் தீபக் என்ன பண்றது, என் பொம்மையை காப்பாத்துனா இந்த பொம்மையை ஹோல்டு பண்ணுன்ற மாதிரி தீபக் பொம்மையை ஜாக்லின் ஹோல்டு பண்ணி நின்ட்டாங்க அந்த இடத்துல, வேற வழி கிடையாதுன்ற மாதிரி. அடுத்து அங்க டிஸ்கஷன் போது, வெளியே அந்த மெயின் டோருக்கு முன்னாடி டிஸ்கஷன் போது, அப்ப என்ன பண்ணாங்கன்னா, நீ எதுக்கு 2 பொம்மையை ஹோல்டு பண்ண, அந்த பிட்டுக்குள்ள ஒரு பொம்மை தானே ஹோல்டு பண்ண, எதுக்கு 2 பொம்மை ஹோல்டு பண்ணும்போது நான் ஹோல்டு பண்ணல இதெல்லாம் பண்ணல அப்படின்ற மாதிரி மஞ்சரி பேசின உடனே நடுவுல வந்து சௌந்தர்யா வந்துட்டாங்க. என்னன்னா, பொய் பேசுறீங்களே, பொய் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஒன்னு சொல்லியிருப்பாங்க, அடுத்து வந்து இது சொல்லி மாத்தி சொல்லியிருப்பாங்க. ஓ பிடிச்சி வச்சிருந்தேன் ஹோல்டு பண்ணியிருந்தேன் சொல்லுவாங்க, பொய் பேசாதீங்க பொய் பேசாதீங்கன்ற மாதிரி ட்ரிகர் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. பொய் பேசாதீங்கன்ற டைலாக் போட்டோன்னா ட்ரிகர் ஆயிட்டாங்க மஞ்சரி. இதுக்கே முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸோ ஒரு குரூப்பா விளையாடுறாங்களா, முத்துக்குமார் மஞ்சரிலாம் ஒரு குரூப்பா விளையாடுறாங்களா, சௌந்தர்யா போய் முத்துக்குமார் கிட்ட கேள்வி வைக்கிறாங்க, நீ தானே எப்பவுமே மஞ்சரியோட பொம்மை எடுப்ப, நீ ஏன் எடுக்கலன்ற மாதிரி அங்க ஒரு சின்ன ஆர்குமெண்ட் போகுது. அது எதுக்கு சௌந்தர்யான்னு தெரியல. சௌந்தர்யா கேம் விட்டு வெளியே வந்தாச்சு. அது முத்து என்ன கேம் வேணாலும் விளையாட்டு போட்டு அது மஞ்சரியோட பொம்மையை எடுக்கிறாரோ இல்ல மஞ்சரி முத்தோட பொம்மையை எடுத்துட்டு போறாங்க, யார் வேணாலும் எடுத்துட்டு போட்டோமே, அந்த கிளாரிபிகேஷன் எதுக்கு முத்து வந்து சௌந்தர்யா கொடுக்கணுன்ற ஒரு கேள்வி இருக்கு. அந்த இடத்துல வீணா முத்துக்குமார் கிட்ட வாக்குவாதம் பண்ணி வேஸ்டா போச்சு. ரெண்டாவது மஞ்சரி கிட்ட வந்து இப்படி பேசும்போது பாத்தீங்கன்னா, ஸோ ட்ரிகர் ஆகுறீங்க, இதெல்லாம் பண்றீங்க, பொய் சொல்ற ரொம்ப ட்ரிகர் ஆயிட்டு நீ கிளம்பு போ, நீ ஆட்டத்துல எதுக்கு பேசுற, கிளம்பு போ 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 அப்படின்னா மாதிரி உடனே சௌந்தர்யா ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
மஞ்சரியை ட்ரிகர் பண்ணது பொய்ன்ற வார்த்தையை சொல்லி ட்ரிகர் பண்ணோன்னு, ஆமா நான் எடுத்து வச்சிருந்தேன் என்ன அப்ப அப்படின்னு சொன்னாங்க. கிளம்பு, நீ தான் ஆட்டத்துல இல்லையே, கிளம்பு சவுண்டே, கிளம்பு கிளம்பு, ஆமா வாயை திறந்தாலே பொய், பச்சை பொய், மாத்தி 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 பேசுறது, இந்த மாதிரிலாம் பண்றது, இதெல்லாம் நீங்க பண்றீங்கன்ற மாதிரி சௌந்தர்யா வந்து திரும்ப ஸோ மஞ்சரி பேச சௌந்தர்யா பேச அப்படின்ன மாதிரி. அதுக்கப்புறம் போயிட்டு அந்த சோபா இருக்கு பார்த்தீங்களா, ரவுண்ட் கலர் சோபா, அதுல போயிட்டு உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, நேர்பட பேசு சௌந்தர்யா, நேருக்கு நேர் டீல் பண்ணு, இதெல்லாம் பண்ணாத சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி இவங்க பேசுறாங்க. அதுக்கு பையன் எனக்கு பேச தெரியாதுங்க, உங்களுக்கு பேச தெரியும் சமாளிக்க தெரியும்ன்றது இருங்க, எனக்கு பேச தெரியாதுங்கன்ற மாதிரி அந்த மார்க் பண்ணுவாங்களே, ஸோ அப்படியே குத்துற மாதிரி சிரிக்கிற மாதிரி. ஸோ அந்த சௌந்தர்யாவோட ஆட்டிடியூட்லாம் இருக்குல்ல ஒரு சில விஷயங்கள், திரும்ப அந்த பழைய சௌந்தர்யா வந்து மார்க் பண்ணி சிரிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சில சீன்ஸ்லாம் வந்துச்சு. It is not acceptable அப்படின்றதான். ஏன்னா அது மஞ்சரியோட கேம், நீங்க கேம் விட்டு எலிமினேட் ஆயிட்டீங்கல்ல, சௌந்தர்யா கேம் விட்டு எலிமினேட் ஆயிட்டாங்க. ஸோ அவங்களோட கேம் முடிஞ்சு போச்சு. இந்த இடத்துல மஞ்சரி அவங்களுக்காக பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பண்ணது ரெண்டு பொம்மையும் ஹோல்டு பண்ணக்கூடாது. அப்படி வரும்போது தான் இவங்க கேள்வி வந்தோடனே அவங்க நான் எடுத்து வச்சேன் இதுல என்ன இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி பல பேருமே அப்படி பண்ணியிருக்காங்க ஆல்ரெடி. இதே டபுள் பொம்மையை ஹோல்டு பண்ணதான் பவித்ரா, அதுவும் தப்பு. ஸோ இந்த கேட்டகரியில மஞ்சரி பண்ணதான் தப்பு. அந்த வாக்குவாதம் போய் அந்த சௌந்தர்யா அந்த ரெண்டு பேரும் பேசிக்குங்க, அது பிரச்சனை கிடையாது, மாத்தி மாத்தி பேசிங்க, என்ன வேணாலும் பண்ணீங்க. ஆனா இந்த மார்க்கிங் மாதிரி சிரிக்கிறது இந்த மாதிரி பண்றது it is not acceptable Soundarya அப்படின்றதான். ஆனால் அது குறிப்பா நீ போய் கிளம்பு, ஓரமா போய் உட்காரு, போ போ போ, கிளம்பு கிளம்பு, நேர்பட பேசுன்ற மாதிரி ஏகப்பட்ட கவுண்டர் போட்டு காலி பண்ணிட்டு இருந்தாங்க மஞ்சரி அப்படின்றதான் யதார்த்தமான உண்மைகள் சொல்ல. இதுக்கு நடுவுல ராயன் வந்து ரெண்டு பொம்மையை எடுக்க கூடாதுலாம் இல்ல, அது எடுத்து ஓல்டு அந்த பிட்டுக்குள்ள வச்சிருந்தா அது பிரச்சனை கிடையாது, பிட்டுக்கு வெளியே வச்சிருந்தா தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல ஜாக்லின் டி அந்த திரும்ப போய் வெய்யி மஞ்சரி என்ன பண்றதுன்னு போது, இல்ல இல்ல நான்லாம் வைக்க முடியாது, எனக்கு என் பொம்மையை அவ எடுத்துட்டு போய் வைக்க சொல்லு, நான் வேணா வந்து வைக்கிற மாதிரி நான் பாக்குறேன்ற மாதிரி. அன்ஷிதா கிட்ட போய் கேட்டா நான்லாம் வைக்க முடியாதுங்க, மஞ்சரி எனக்கு வீட்டுக்குள்ள போக கூடாதுங்க, யார் இந்த வீட்டுல சேவ் பண்ணணும்னு நினைக்கிறனோ அவங்க பொம்மையை தானே நம்ம இது பண்ணோம், எலிமினேட் ஆகிறோம் எடுத்து வச்சுக்கணும். ஸோ எனக்கு தீபக் அண்ணா சேவ் ஆகணும், எனக்கு மஞ்சரி எலிமினேட் ஆகணும், மஞ்சரி இந்த டாஸ்க்கை விட்டு எலிமினேட் ஆகணும், நான் எல்லாம் எடுத்துட்டு போய் வைக்க மாட்டேன், எனக்கு பிடிக்கல மஞ்சரி இருக்கிறதுன்றது ஓப்பனா அடிக்கிறாங்க அன்ஷிதா. வேற மாதிரி தரமான ஒரு இதுவா இருந்துச்சு. ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, இந்த ரொம்ப நேரம் இந்த டிஸ்கஷன் போது அன்ஷிதா நான் வைக்க மாட்டேன்ற ஒரு முடிவுல இருக்காங்க. ஜாக்லினும் வந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பாயிண்ட் மேல மஞ்சரி கிட்ட சொல்லிடுறாங்க, சரி 3 பேர் எலிமினேட் ஆகிற சுச்சுவேஷன் வந்தா நான் எடுத்துட்டு போய் வைக்கிறேன். மஞ்சரி என்ன சொல்றாங்க, 3 பேர் எலிமினேட் ஆகிற சுச்சுவேஷன் வந்தா ஏன் இதுவா எடுத்துட்டு போய் வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நிக்குது. ஒரு கிட்டத்தட்ட இந்த கேம் ஸ்டாப் ஆகி ஒரு 5 நிமிஷம் இல்ல, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் இந்த சுச்சுவேஷன் நடந்துட்டு இருக்கு லைவ்ல. தீபக் என்ன பண்றாரு, ஒரு கேப்டனா நான் ஒரு முடிவு எடுக்கணும், கேப்டனா ஒரு முடிவு எடுத்து இந்த கேம் அடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் வர டைம்ல ஜாக்லின் சொல்லிடுறாங்க, ஆனா நான் என்ன பண்ணாலும் உங்க பொம்மையை எடுத்துட்டு போய் வைக்க மாட்டேன், நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன், என் பொம்மை உள்ள போனோம் தான் எனக்கு ப்ரையாரிட்டி, ஏன்னா இந்த வாரம் நாமினேஷன் ப்ரீ பாஸ்க்கான டாஸ்காக தான் எனக்கு தேவைப்படுது, ஸோ நாமினேஷன் ப்ரீ பாஸ் டாஸ்காக தான் நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி தீபக் கிட்ட சொல்றாங்க. ஸோ தீபக் வந்து என்ன பண்றாரு, அன்ஷிதா கிட்ட போய் பேசுறாரு. எனக்கு அன்ஷிதா சொல்றாங்க, எனக்கு உங்களை காப்பாற்றணும், நான் எனக்கு மஞ்சரி பொம்மை விருப்பத்துக்கு எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை, எதுவும் இல்லை, ஜாக்லினா எனக்கு கேம் விளையாடணும் தான் ஆசை இருக்கு, பட் ஆனா நான் வைக்க மாட்டேன், நீங்க சொன்னீங்கன்னா நான் செய்யறேன்ற மாதிரி கேப்டனா ஒரு முடிவு எடுக்கலாம்னு முயற்சி பண்றாரு தீபக். வெளியே வந்து ஒட்டுமொத்த சபையும் கூப்பிட்டு நான் கேப்டனா என்னோட கால் எடுக்கிறேன், நான் விட்டு கொடுக்குறேனா இல்லையா, ஏன்னா என் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எல்லாம் சொல்றீங்க, கேப்டனா நான் அந்த கேம் அடுத்த கட்டத்தை நகரணுன்றதுக்காக நான் அந்த கேம் விட்டு வெளியே வரேன்ற மாதிரி டிசிஷன் எடுக்க போறாரு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு. அடுத்து இப்ப நீங்க இந்த மாதிரி முடிவு எடுத்தீங்கன்னா அடுத்து இதே மாதிரி கேம் போய் நின்னா என்ன ப்ராப்ளம் ஆகுது, அப்ப எல்லாரும் இதே சுச்சுவேஷன் வருவாங்க அப்படின்ற சுச்சுவேஷன் வந்தப்ப எல்லாருமே இது, ஆனா நீங்க இது எடுக்கிறது இண்டிவிஜுவல் ஒப்பீனியன், இதே மாதிரி எல்லாரும் நடக்கணும்ன்ற அவசியம் கிடையாது, நீங்க இருக்கணுமா இருக்கக்கூடாது நீங்க டிசைட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி டிபேட் போயிட்டு ஓட்டிங் ப்ராசஸ் போறாங்க. தீபக் இருக்கணுமா இருக்கக்கூடாதான், இதுல என்னையா ஓட்டிங் ப்ராசஸ், இந்த கேம்ல கேப்டனும் இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது, ஸோ மற்ற கண்டஸ்டன்ஸ் இன்டர்ஃபியர் ஆகி ஓட்டிங் ப்ராசஸுமே போகக்கூடாது, அந்த 3 பேருக்குள்ள இருக்கிறது தான் கேம். அதுல எப்படி கேப்டன் வந்து இன்டர்ஃபியர் ஆகலாம், ஓட்டிங் ப்ராசஸ் எப்படி வரும்ன்ற மாதிரி எல்லாம் தீபக் இருக்கணுமா முக்காவாசி பேர் கை தூக்குறாங்க. ஸோ இது தப்பு. உடனே வந்து விஷாலோ முத்தும் வந்து ஆனால் இப்படிலாம் பண்ணாதீங்க, ரொம்ப தப்புன்ற மாதிரி சொல்லி அது 3 பேர் அவங்க 3 பேர் டிசைட் பண்ணோம், நீங்களாம் போய் டிசைட் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்லி இது பண்றாங்க. ஒரு பக்கம் ஜாக்லின் வந்து அன்ஷிதா கிட்ட பேசுறாங்க, அன்ஷி என்ன அன்ஷி நான் பண்றது, நீ எடுத்துட்டு போய் வெய்ய அன்ஷி, அப்பதான் என் பொம்மை போகும், வேற வழி இல்லைன்னும் போது அன்ஷிதா தெளிவா சொல்லிடுறாங்க, எனக்கு இந்த பொம்மையை எடுத்துட்டு போற விருப்பம் இல்லை, எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு என்னன்னா ஸோ தீபக் நான் உள்ள போனோம், நீயும் உள்ள போனோம், நான் பொம்மையை ஹோல்டு பண்ணி நின்னுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க ஜாக்லின் கிட்ட. ஜாக்லின் வந்து ஏன் அப்ப நீ ஹோல்டு பண்ணி நிறுவியா, ஆமா நான் ஹோல்டு பண்ணி நின்றுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்க பேசிட்டு ஜாக்லின் அப்படியே மஞ்சரி கிட்ட போய் பேசும்போது மஞ்சரி என்ன சொல்றாங்கன்னா, 3 பேர் ஹெல்மெட் ஆகிற மாதிரி இருந்தா நான் எடுத்துட்டு போய் வைக்கிறேன், மற்றபடி நான் உன் பொம்மையை எடுத்துட்டு போய் வைக்கிறேன், ஆனா நீ ஹோல்டு பண்ணி நின்னணும், தீபக்கான பொம்மையை நீ ஹோல்டு பண்ணி நின்னணும், சரி என் பொம்மை போனாதாண்டி இது பண்ண முடியும், என் பொம்மை போடலாம் நான் ஹோல்டு பண்ணி தான் நிக்கணும், நான் வேற என்ன பண்றது அப்படின்ற மாதிரி ஜாக்லின். இதுல என்னன்னா சோ இவங்க 2 பேரும் பிரச்சனை இல்லை, ஜாக்லினோட பொம்மையும் மாட்டிக்கிச்சு, இதுல வந்து தீபக்கோட பொம்மையும் மாட்டிக்கிச்சு, இதுல மாத்தி ஒரு ட்ரையாங்கல் சர்க்கிள் மாதிரி இருக்கு, ஒரு முடிவே இல்லாம சொல்யூஷனே இல்லாம மாட்டி முழிக்கிறாங்க அப்படின்றதான் தற்போதைய நிலவரம். சோ அடுத்த கட்டத்துல என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இதுதாங்க பிக் பாஸோட ரியல் கேம். சோ இன்னைக்கு சௌந்தர்யா மற்றும் மஞ்சரிக்கு இடையே நடந்த ஃபைட்டா இருக்கட்டும், இல்ல இப்போ நடக்கிற இன்சிடென்ட், இதுதான் பிக் பாஸோட கேம் அப்படின்றது நினைக்கிறேன். இது மொத வாரத்திலே வச்சிருந்தா நல்லா இருக்குமே பிக் பாஸ் அப்படின்றது தான் எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அதை லைக்கை போட்டு தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க மக்களே. Bye guys.